GK TALKIES நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் ஒவ்வொரு முறையும் சட்டத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் வந்து பொதுமக்கள் விழிப்புணர்வுக்காக பல்வேறு சட்டங்கள் இருந்தாலும் நம்ம இன்னைக்கு பார்க்குற சட்டம் என்ன சட்டம்னா தகவல் அறியும் உரிமை சட்டம். இந்த சட்டம் வந்து 2005ஆம் ஆண்டு மத்திய அரசால் இயற்றப்பட்டு பொதுமக்களுக்கு வந்து தகவல் தெரிய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்ட சட்டம் தான் இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம். இந்த சட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்திய கவர்மெண்ட் வந்து அலுவலகம் சார்ந்த ஆவணங்கள், அரசு சார்ந்த உதவி பெறும் அலுவலகங்கள் சார்ந்த ஆவணங்கள், இதை வந்து பொதுமக்கள் பார்வைக்கு வந்து அவர்கள் நலம் சார்ந்து அவங்களுக்கு கிடைக்கிறதுக்காக வந்து உருவாக்கப்பட்ட சட்டம். இதன் முக்கிய நோக்கம் என்னன்னா, எந்த ஒரு ஆவணமும் வந்து அரசு அலுவலகங்கள்ல வந்து மறைமுகமாக மறைத்து வைத்து பொதுமக்களுக்கு அது தெரியாத வகையில நம்ம கொண்டு போகக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த சட்டம் உருவாக்கப்பட்டது. சாதாரண ஒரு கூலி தொழிலாளிகளே தனக்கு தேவையான ஒரு தகவலை வந்து ஒரு அதிகாரிகளிடமிருந்து கேட்டு வாங்குறதுக்கான உதவி பெறும் ஒரு சட்டம் தான் இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம். இந்த சட்டத்தின் அடிப்படையில வந்து ஒவ்வொரு அரசு நிறுவனங்களும் அவங்க வந்து தகவல் கொடுக்கறதுக்காக ஒரு பொது தகவல் அலுவலரை வந்து நியமிச்சிருக்காங்க. பொது தகவல் அலுவலரோட முக்கிய பணி என்னன்னா, வரும் விண்ணப்பங்கள், அது மனுதாரர்களிடம் விண்ணப்பங்கள் வரிசைப்படுத்தி அதற்கு ஒரு எண் குறியீடு செஞ்சு முறையா வந்து குறிப்பிட்ட கால அளவுக்குள்ள அவங்களுக்கு வந்து அந்த விண்ணப்பத்தை பரிசீலனை செஞ்சு அவங்க கேட்கிற ஆவணங்களை வந்து முறையா இருக்காங்கிற ஒரு பரிசீலனையில எடுத்துக்கிட்டு அவங்க வந்து தகவலை வந்து பொதுமக்களுக்கு வந்து கொடுக்கணும். அந்த கொடுக்கறது எப்படின்னா வந்து கொடுக்கறதுக்கான ஒரு கால அளவு என்னன்னா 30 நாளைக்குள்ள வந்து அந்த தகவலை வந்து பொதுமக்களுக்கு வந்து அவங்க வந்து பொது தகவல் அலுவலர், அதை பப்ளிக் இன்ஃபர்மேஷன் ஆபீசர் அவங்க வந்து கொடுக்கணும். அவங்க கேட்கிற தகவல் வந்து எந்த மாதிரி தகவல் கேட்கலான்னா, ஒரு அரசு ஆவணங்கள், அதாவது ஆவணம்னு சொல்லும்போது கடித போக்குவரத்து மற்றும் ஒரு ஏற்கனவே வந்து பணியில் இருந்தவங்க வந்து அந்த பணி நிறைவு செஞ்சு வெளியில போயிருப்பாங்க. அவங்க தொடர்பான ஆவணங்கள் சம்பந்தமான ஒரு கோப்புகளை வந்து கேட்கலாம். இல்லை வந்து கடிதங்கள், இப்போ இரண்டு அரசு அலுவலர்களுக்குள்ள நடந்த கடித பரிவர்த்தனை தொடர்பான ஒரு தகவல், இதை வந்து அவங்க கேட்கலாம். அதுக்கப்புறம் வந்து சில ஆவணங்கள் வந்து நம்ம வந்து இப்ப தகவலா கொடுக்க முடியாது. ஆனா அது வந்து அரசு ஆவணத்துல வந்து அது இருக்கும். அந்த மாதிரி ஆவணங்களை வந்து அவங்க வந்து முறையான விண்ணப்பம் செஞ்சு அவங்க பார்வையிட்டு அது மூலமா அவங்க அனுமதி பெற்று பார்வையிட்டு அந்த மாதிரி செல்ல இது பண்ணலாம். இப்போ வந்து 30 நாளைக்குள்ள வந்து அவங்க வந்து பொது தகவல் அலுவலர் வந்து தகவல் வந்து கொடுக்கணும். 30 நாளையில தகவல் கொடுக்கணுங்கிற ஒரு நிலையில வந்து ஒருவேளை வந்து அவங்களால தகவல் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிற ஒரு பட்சத்துல வந்து அந்த பொது தகவல் அலுவலருக்கு மேல வந்து ஒரு அதிகாரி இருப்பாங்க. அவங்க தான் மேல்முறையீட்டாளர், அப்பலண்ட் அத்தாரிட்டி. அந்த அப்பலண்ட் அத்தாரிட்டி வந்து அந்த தகவல் அவங்க கொடுக்கறதுக்கு தாமதமான ஒரு 30 நாளைக்கு மேல, அதாவது 45 நாளுக்கு மேல அது வந்து போகும்போது வந்து அவங்க வந்து மேல்முறையீடு செய்யலாம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ வந்து நம்ம வந்து தாலுகா ஆபீஸ் எடுத்துக்கலாம். தாசில்தார் ஆபீஸ் எடுத்துக்கிட்டா இப்போ தாசில்தார் ஆபீஸை பொறுத்த வரைக்கும் அந்த தாசில்தார் ஆபீஸ்ல இருக்கக்கூடிய ஹெட் குவார்டர்ஸ் டெப்டி தாசில்தார்னு இருப்பாங்க. அதாவது இப்போ தலைமையிடத்து துணை வட்டாட்சியர், அவங்க தான் அந்த அந்த வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு பொது தகவல் அலுவலராக வந்து நியமனம் பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த பொது தகவல் அலுவலர் வந்து 30 நாளைக்குள்ள வந்து அந்த விண்ணப்பத்தின் அடிப்படையில வந்து உரிய தகவல் வந்து பொதுமக்களுக்கு கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னா அவர் வந்து உடனே வந்து மேல்முறையீடு செய்யணும். அந்த மேல்முறையீடு வந்து யார்கிட்ட செய்யணும்னா மேல்முறையீட்டு அலுவலர். இங்க யாரு மேல்முறையீட்டு அலுவலர்னா வந்து தாசில்தார் தான் அப்பலண்ட் அத்தாரிட்டி. அவர்கிட்ட வந்து மேல்முறையீடு செய்யணும். அந்த மேல்முறையீடு செய்யறதுலையும் வந்து செஞ்சு அதுலயும் வந்து உரிய தகவல் அவங்க கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னா கிட்டத்தட்ட நீங்க மேல்முறையீடு பண்ணி ஒரு 45 நாளைக்கு உள்ள அந்த எந்த இன்ஃபர்மேஷன் எதுவுமே அவங்க கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்தா நீங்க 90 நாளையில வந்து இரண்டாவது மேல்முறையீடு செய்யணும். அது எங்க செய்யணும்னா மாநில தகவல் ஆணையம் சொல்லி சென்னையில இருக்குது. அந்த மாநில தகவல் ஆணையத்துக்கு வந்து 90 நாளைக்குள்ள வந்து நீங்க வந்து மேல்முறையீடு செஞ்சு தகவல் வந்து நான் வந்து உரிய பொது தகவல் அலுவலர்கிட்ட வந்து விண்ணப்பம் செஞ்சேன், இந்த தேதியில விண்ணப்பம் செஞ்சேன், அந்த 30 நாளைக்குள்ள வந்து தகவல் கொடுக்கப்படவில்லை. அந்த கொடுக்கப்படாதனால வந்து அதுல இருந்து நான் வந்து மேல்முறையீடு செஞ்சிருந்தேன். மேல்முறையீட்டு அலுவலர் என்னோட மனுவை வந்து சரியா வந்து பரிசீலனை செய்யப்படலை. இதுக்கு நான் உரிய கட்டணமும் செலுத்தியிருக்கிறேன், அதனால எனக்கு வந்து தகவல் கொடுக்கலன்னு சொல்லி நீங்க வந்து இரண்டாவது மேல்முறையீடு வந்து தமிழ்நாடு தகவல் ஆணையம்னு சொல்லி இப்போ நந்தனத்துல இருக்குது.
நந்தனம் சென்னை 35ல வந்து அந்த தகவல் ஆணையம் இருக்குது. அங்க வந்து இன்ஃபர்மேஷன் கமிஷனர், சீஃப் இன்ஃபர்மேஷன் கமிஷனர்கிட்ட வந்து நீங்க முறையீடு செய்யலாம். முறையீடு செஞ்சு அவங்க வந்து அதுக்கான நடவடிக்கைகளை உங்களுக்கு உங்க மனு மீது ஒரு எண் குறிப்பிட்டு அது மேல வந்து அவங்க விசாரணை பண்ணி நடவடிக்கை எடுப்பாங்க. இப்போ நீங்க வந்து ஒரு விண்ணப்பத்தை வந்து பொது தகவல் அலுவலர்கிட்ட வந்து வைக்கிறீங்க. வைக்கும் போது வந்து சும்மா ஒரு விண்ணப்பத்தை எழுதி நீங்க இது பண்ணும்போது அதுக்கான கட்டணம்ன்ட்டு இருக்குது. கட்டணம்னா என்னன்னா, நீங்க வந்து நீதிமன்ற கோர்ட் வில்லை, அதாவது கோர்ட் ஃபீன்னு சொல்லுவோம், அதை வந்து நீங்க 10 ரூபாய்க்கான ஒரு கோர்ட் ஃபீ வந்து ஒட்டி தான் நீங்க அனுப்பணும். அது நீங்க டைப் பண்ணி அனுப்பலாம், இல்ல கையில எழுதி அனுப்பலாம், எப்படி வேணாலும் அனுப்பலாம். ஆனா வந்து 10 ரூபாய்க்கான கோர்ட் ஃபீ வந்து அதுல ஒட்டி முறையா வந்து அனுப்பணும். ஆனா நீங்க முதல் மேல்முறையீடு நீங்க பண்றீங்க அப்பலண்ட் அத்தாரிட்டிட்ட பண்ணும்போது வந்து நீங்க எந்த விதமான ஒரு கட்டணம் எதுவுமே செலுத்த தேவையில்லை. அதாவது நீங்க கொடுக்குற அந்த 10 ரூபா, அந்த 10 ருபீஸ் கோர்ட் ஃபீலே நீங்க முறையான விண்ணப்பங்கள் அடிப்படையில வந்து அவங்க தகவல் வந்து அவங்க கொடுத்து ஆகணும். இப்ப நீங்க வந்து 10 ரூபா கோர்ட் ஃபீ இது பண்ணிருக்காங்கன்னா எத்தனை தகவல் அவங்க கொடுக்கலாம்னு சொல்லி உங்களுக்கு ஒரு குழப்பம் இருக்கும். எத்தனை தகவல் வேணாலும் கேட்கலாம். நீங்க வந்து நீங்க கேட்கிற தகவல் வந்து அது முறையான தகவலா இருக்கணுமே தவிர ஒரு பக்கத்துல வந்து எத்தனை தகவல் வேணாலும் கேட்கலாம். ரெண்டாவது வந்து தகவல் கேட்கறதுல ஒரு முறை இருக்குது. இப்போ ஏற்கனவே கேட்ட தகவலை திரும்ப கேட்கக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து ஒரு தகவலுக்கு நம்ம கேட்கிறோம்னா அடுத்த தகவலுக்கும் அதுக்கும் வந்து ஒரு லிங்க் இருக்கலாமே தவிர அது ரெண்டாவது தகவலோட தொடர்பு படுத்தி அந்த தகவல் இருக்கக்கூடாது. எதுக்கு இருக்கக்கூடாதுன்னா வந்து ஆல்ரெடி அந்த தகவல் வந்து எண் 1ல நீங்க கேட்டீங்க, கேட்டதுக்கப்புறம் அடுத்த தகவலா தான் அடுத்த தகவல் வந்து நீங்க கேட்கணும். இந்த மாதிரி நீ கேட்கும் போது வந்து உங்களுக்கு வந்து முறையான தகவல் வந்து அவங்க கொடுத்துருவாங்க. இப்போ சில தகவல் வந்து கொடுக்க முடியாத தகவல்ன்ட்டு சில தகவல் இருக்கும். அந்த தகவலை வந்து பொது தகவல் அலுவலரால் கொடுக்க முடியாது. அந்த தகவலை வந்து அரசே வந்து மறைக்கப்பட்ட ஒரு ஆவணமா வச்சிருப்பாங்க. அந்த தகவலை நீ கேட்க முடியாது.